ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று நேர்முக தேர்வுக்காக லெட்டர் வரக்கூடிய மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்களுக்கு இன்று வந்து லெட்டர் வரப்போகுது, இன்று இந்த வாரங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற மாவட்டங்களுக்கு எவ்வளவு மார்க் உடையவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா குறிப்பாக வந்து வரப்போகுது, எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ மார்க் உடையவர்களுக்கு நேர்முக தேர்வுக்கான லெட்டர் வந்திருக்கு, இன்னும் வந்து எவ்வளோ மார்க் வந்து இருந்தது அப்படின்னா உங்களுக்கு லெட்டர் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் நேர்முக தேர்வு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதையுமே வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் TNSTC சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தமிழ்நாடு போக்குவரத்து துறைக்கான நேர்முக தேர்வுக்கு நிறைய மாவட்டங்களுக்கு call letter வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வரல, ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்திருக்கு. ஸோ 19 மார்க் எடுத்தவர்களுக்கும் வந்திருக்கு. அதே சமயம் வந்து 20 மார்க்கு, 29 மார்க்கு, 28 மார்க் எடுத்தவர்களுக்கு வரல. அதற்கான காரணம் வந்து என்னவாக இருக்கலாம்? ஏன் வந்து அதிகமான மார்க் உடையவர்களுக்கு வரலை, ஆனால் குறைவான மார்க் உடையவர்களுக்கு வந்திருக்கு அப்படின்றத சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோன்னா, 20க்கு மேலே நீங்கள் எவ்வளோ எடுத்திருந்தாலும் உங்களுக்கு call letter அப்படின்றது கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில பேர் 25 மார்க், 24, 28 மார்க் எடுத்தவங்களுக்கு கூட வரல. அதற்கப்புறமா ஒரு சில மாவட்டங்களில் ஒரு சில தாலுகாக்களில் 19 மார்க் எடுத்தவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா call letter வந்திருக்கு. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, எனக்கு நான் வந்து 19 மார்க்கு இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர், ஆனால் எனக்கு call letter வந்துடுச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, எந்தெந்த மாவட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ஆஃப் வந்து அதிகமாக இருக்குது, எந்த சில மாவட்டங்களில் கட் ஆஃப் மார்க் வந்து குறைவாக இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். லெட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேர்முக தேர்வுக்காக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு அனுப்பப்பட்ட ஒரு call letter தான் வந்து இது. ஸோ இது வந்து திருப்பூர் மாவட்டம். அவங்க வந்து 30 மார்க் வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ 30 மார்க் எடுத்திருந்தாங்க அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தளவில் நமக்கு 30 இல்லை 25, 28 இந்த மாதிரி 25லேருந்து 30 மார்க்குக்குள்ளே நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு call letter வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கும்பகோணம் மாவட்டத்தை பொறுத்தளவில் நமக்கு 19 மார்க் எடுத்தவர்களுக்கு, அதாவது கம்யூனிட்டி ஜென்ரல் கேட்டகரியை கம்பிடாதீங்க, கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க BC community, MBC, DC, SC, ST இந்த மாதிரியான கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களுக்கு 19 மார்க் இருந்தவங்களுக்கு நமக்கு call letter வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரையாரிட்டி ஏதாவது வச்சுருக்கலாம், பிஎஸ்டிஎம்மாக இருக்கலாம், இல்லை வந்து முதல் தலைமுறை பட்டதாரி, இந்த மாதிரியான ப்ரையாரிட்டி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு குறைவான மார்க் இருந்தால் கூட call letter வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, வந்திருக்கு. 19 மார்க் உடையவர்களுக்கு வந்திருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு எந்த மாவட்டங்களுக்கு கட் ஆஃப் வந்து குறைவாக இருந்தாலும் வந்து வந்திருக்கு அப்படின்றத சொல்கிறேன். சென்னையை பொறுத்தளவில் நமக்கு 22 மார்க்கு உடையவர்களுக்கு வந்திருக்கு. எம்பிசி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க 22 மார்க்கு உடையவர்களுக்கும் வந்திருக்கு. அப்போ ஜென்ரல் கேட்டகரிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 25 மார்க்கு நீங்கள் எடுத்திருந்தாலே உங்களுக்கு call letter வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ 25, 27, 26 இந்த மாதிரியான மார்க்லாம் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வாரங்கள்லேயே உங்களுக்கு call letter வரும். ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கட்டும், அதர் கம்யூனிட்டி கேட்டகரியாக இருக்கட்டும். அதே சமயம் நீங்கள் வந்து முன்னுரிமை சான்றிதழ் ஏதாவது சமர்ப்பிச்சிருந்தீங்க, உங்களுடைய அப்ளிகேஷன் அப்போ முன்னுரிமை சான்றிதழ் கொடுத்துருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு தாராளமாக 22 மார்க்குக்கு மேலே நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலுமே வந்து கண்டிப்பாக வரும். கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள். இந்த வாரம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு டைம் இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி மதுரை மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு 24 மார்க் எடுத்தவங்களுக்குமே வந்து call letter வந்திருக்கு. ஸோ 24லேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா 24, 25, 26 இந்த மாதிரியான எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலுமே வந்து வந்துடும். ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, 30 மார்க்கு வந்து நான் எடுத்திருக்கேன் சிஸ்டர், ஆனால் வந்து call letter எனக்கு வரலையே அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த வாரம் முழுக்க நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இன்றைக்கி புதன், வியாழன், வெள்ளி, சனி வரை நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதற்கப்புறம் உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு உங்களுக்கு ஏதாவது லெட்டர் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்கள். வந்திருந்தது இல்லை வந்து அட்ரஸ் மிஸ் ஆகி கூட வந்து போயிருக்கலாம். கண்டிப்பாக வந்து அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். 20 மார்க்குக்கு மேலே நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னாலே வந்து நமக்கு call letter வருவதற்கான வாய்ப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாகவே இருக்குது, கண்டிப்பாக வந்து வரும். ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட காம்படிஷன்ஸ் அதிகமாக இருந்தது, எக்ஸாம் எழுதுனவங்க வந்து அதிகமாக இருக்கிறாங்க, மார்க் எடுத்தவர்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் வந்து உங்களுக்கு கம்மியான ஒரு கட் ஆஃப் மார்க் வருமே தவிர மற்ற எல்லா மாவட்டங்களிலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறிப்பாக BC, MBC, DC, SC, ST இந்த மாதிரி கம்யூனிட்டி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 20க்கு மேலே நீங்கள் எடுத்திருந்தாலே வந்து கன்ஃபார்மாக நமக்கு call letter வந்துடும். ஸோ கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கமெண்ட்லேயே கமெண்ட் பண்ணுறீங்க, மதுரை மாவட்டம் வரல, மற்ற மாவட்டங்கள் விருதுநகர் மாவட்டம் வரல அப்படின்னு. ஆனால் உங்களுடைய மாவட்டத்திலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு சிலருக்கு வந்து உங்களோட கம்மியான மார்க் எடுத்தவங்களுக்கு கூட வந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு தாலுகா வாரியாக நமக்கு வந்து நமக்கு போஸ்ட் வந்து அனுப்புகிறாங்க. ஸோ மற்ற மாவட்டத்தை சேர்ந்தவர்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேர்முக தேர்வுக்கு இப்போ call letter வந்த அனைவருமே நேர்முக தேர்வுக்கு அவங்க கேட்டிருக்கக்கூடிய ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட், அப்புறம் மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் ஏர் சர்டிஃபிகேட், அப்புறம் கண் விஷன் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், இந்த மாதிரியான டாலரன்ஸ் சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர்கிட்டேயோ அந்த மாதிரியெல்லாம் போயிட்டு வாங்காதீங்க. உங்களுடைய மாவட்டத்தில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனை, அதாவது தலைமை ஜிஹெச் அப்படின்றது ஒன்று இருக்கும். தூத்துக்குடி மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா தூத்துக்குடி மாவட்டத்திற்கே வந்து ஒரு ஜிஹெச், பெரிய ஜிஹெச் இருக்கும். அந்த ஜிஹெச்சில் உள்ள தலைமை மருத்துவர்கிட்ட தான் நீங்கள் வாங்கணும். வேறு யார்கிட்டையாவது நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதோடு கூட நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வேணும். இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐஆர்டி சர்டிஃபிகேட், இந்த இரண்டு சர்டிஃபிகேட்டில் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கணும். ஸோ நீங்கள் ப்ரைவேட்டில் எங்கே ஒர்க் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஸ்கூல் பஸ் ஓட்டுனீங்க இல்லை வந்து வேறு எங்கேயானா பஸ் ஓட்டுனீங்க அப்படின்னாலுமே வந்து எங்கே ஓட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் அப்படின்றது மஸ்ட்டு. ஐஆர்டி சர்டிஃபிகேட் இல்லாத பட்சத்தில், ஐஆர்டி சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஐஆர்டி சர்டிஃபிகேட்டு போதுமானது. ஸோ மார்க்கை பொறுத்தளவில் நமக்கு 20 இல்லை 22 மார்க்குக்கு மேலே நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னாலே இந்த வாரம் ஃபுல்லாக கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள். உங்களோட போஸ்ட்மேன் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட என்னோடய பேருக்கு வந்து ஏதாவது வந்து லெட்டர் வந்திருக்கா அப்படின்றதையுமே வந்து கேளுங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்ற ஒன்று வந்து வெளியிடலை. அவங்க டேரெக்டாக வந்து நேர்முக தேர்வுக்கான லெட்டர் தான் வந்து அனுப்புகிறாங்க. ஸோ லெட்டர் அனுப்புறதுனால நம்ம செலக்டடாக இல்லை வந்து செலக்ட் ஆகலையா அப்படின்றது தெரியாது. ஸோ கொஞ்சம் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வாரம் முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்து லெட்டர் வருவதற்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.